இலங்கை வானொலி முஸ்லிம் சேவை நிகழ்ச்சியை விட வர்த்தக விளம்பரங்களே அதிகம் என்ற குற்றச்சாட்டுக்கள் இன்று மக்கள் மத்தியினால் கொண்டு வரப்படுகின்றது.
விளம்பரங்களுக்கே அதிகமான நேரத்தை ஒதுக்கி ஒரு விளம்பர சேவையாக அது மாற்றமடைந்திருக்கிறது.
எனவே புனித ரமலான் காலத்திலே இடம்பெறும் நிகழ்ச்சியிலே பின்வரும் விடயங்களை கருத்து.
விவாதிக்கப்படுகின்ற இந்த சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சு சம்பந்தமான விவாதத்திலே சில கருத்துக்களை முன்வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். அந்த அடிப்படையிலே வெகுஜன ஊடகத்துறை அமைச்சின் கீழே இலங்கை ஒலிபரப்பு கூட்டு ஸ்தாபனம் குறிப்பாக இந்த முஸ்லிம் சேவை பற்றிய சில விடயங்களை இந்த இடத்திலே கூறலாம் என்று நினைக்கின்றேன். சுதந்திரத்திற்கு முற்பட்ட காலத்திலிருந்தே இலங்கை வானொலியிலே முஸ்லிம் நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாகி வருகின்ற விடயம், அதே போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலிருந்து முஸ்லிம் நிகழ்ச்சிக்கென தனியான நேரம் ஒதுக்கப்பட்டு இன்று இன்று காலையிலும் இரவிலும் தனியான ஒரு முஸ்லிம் சேவையாக இயங்கி வருகின்றது. நாட்டிலே முஸ்லிம்கள் முஸ்லிம்களுக்கென பிரத்யேகமான வானொலி இல்லாத நிலையிலே அவர்கள் இந்த இலங்கை வானொலி முஸ்லிம் சேவையிலே அவர்கள் தங்கியிருக்கின்றார்கள். இலங்கை முஸ்லிம்களுக்கான தகவல்கள் தகவல்கள் முஸ்லிம் சேவை ஊடக ஊடாகவே பரிமாற்றப்படுகின்றன. குறிப்பாக இந்த பிறை பார்த்தல் தொடர்பான உத்திய பூர்வ அறிவிப்பு உள்ளிட்ட முக்கிய அறிவித்தல்களும் முஸ்லிம்கள் இதனை நம்பியிருக்கின்றார்கள். இது மட்டுமல்லாமல் சமயம், சமூகம் சார்ந்த அறிவூட்டல் இந்த வானொலியை அவர்கள் பயன்படுத்தி கொண்டு வருகின்றார்கள். எனினும் அண்மை காலமாக இலங்கை வானொலி முஸ்லிம் சேவை நிகழ்ச்சியை விட வர்த்தக விளம்பரங்களே அதிகம் என்ற குற்றச்சாட்டுக்கள் இன்று மக்கள் மத்தியினால் கொண்டு வரப்படுகின்றது. குறிப்பாக வானொலியை நடாத்தி செல்ல வருமானம் அவசியம் என்பது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற ஒரு விடயமாக இருந்தாலும் விளம்பரங்களுக்கென ஒரு குறிப்பிட்ட நேரத்தை மட்டுப்படுத்த வேண்டிய ஒரு தேவைப்பாடு காணப்படுகின்றது. ஆகையால் இந்த நிகழ்ச்சியை விட விளம்பரங்களை அதிகரித்து இருக்கின்ற என்ற ஒரு கவலை இன்று மக்கள் மத்தியிலே காணப்படுகின்றது. குறிப்பாக ரமலான் மாதத்திலே தொடர்ச்சியாக நாற்பது நிமிடங்கள் விளம்பரங்கள் ஒளிபரப்பப்படுகின்றது என்ற விடயத்திலே பல நேர்கள் எரிச்சல் ஊட்டப்படுவதாகவும் அத்தோடு ரமலான் மாதத்தினுடைய அந்த கண்ணியம் பாதிக்கப்படுவதாகவும் இன்று குற்றம் சாட்டப்படுகின்றது. ஆகையால் இந்த விடயத்திலே கௌரவ அமைச்சர் அவர்கள் கவனம் செலுத்தி இதற்கான ஒரு தீர்வை வழங்க வேண்டும். அதே போன்றுதான் இந்த வானொலி அதிக லாபத்தை ஈட்டிக்கொண்டு செல்லுகின்ற போதிலும் அங்கிருக்கின்ற முறையான நிர்வாக கட்டமைப்பு இல்லாத ஒரு காரணம் பெரும் குறையாக காணப்படுகின்றது. குறிப்பாக முஸ்லிம் சேவைக்கென தனியான ஒரு பணிப்பாளர் இதுவரை நியமிக்கப்படவில்லை என்ற விடயமும், பல ஊழியர்கள் நிரந்தர நியமனமின்றி சேவையாற்றி வருகின்றார்கள் என்ற விடயமும் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு விடயமாக காணப்படுகின்றது. எனவே முஸ்லிம் சேவையின் தரத்தை மேம்படுத்துவதற்கு இந்த ஊடகத்துறை அமைச்சர் அவர்கள் கவனம் எடுக்க வேண்டும். இதற்கான ஒரு ஆலோசனை குழுவை நியமிக்க வேண்டும். இது தொடர்பான விரிவான பரிந்துரைகளை அடங்கிய ஒரு அறிக்கை கூட கடந்த வாரம் ஸ்ரீலங்கா முஸ்லிம் மீடியா ஃபோரம் ஒளிபரப்பு கூட்டு ஸ்தாபன தலைவரிடம் கையளித்திருக்கின்றது. நான் நினைக்கின்றேன் அந்த கடிதமும் என்னிடம் இருக்கின்றது. அதையும் நான் ஹேண்ட்சார்படுத்துமாறு நான் கேட்டுக்கொள்வதோடு இது விடயமாக விடிவெள்ளி பத்திரிகையில் கூட அதுக்கு அது அதனுடைய ஒரு விளக்கம் வந்திருக்கின்றது. ஆகையால் இந்த முஸ்லிம் மீடியா போரத்தினுடைய அறிக்கையை அறிக்கையையும் பத்திரிகை செய்தியையும் ஹேண்ட்சாட்படுத்துமாறு கேட்டுக்கொண்டு கௌரவ அமைச்சர் அவர்கள் இது சம்பந்தமான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே கேட்டுக்கொள்வதோடு.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் மீடியா ஃபோரம் அவர் அவர்கள் அதாவது புதிதாக நல்ல எனர்ஜெட்டிக் டீம் ஒன்று உங்களுடைய முன்னாள் தலைவர் அமீன் அவர்களுடைய ஆலோசனையோடு இயங்கி வருகிறார்கள். அவர்கள் இந்த இஸ்லாமிய சேவை சம்பந்தமாக உங்களுக்கு தெரியும், இது ஒரு அரச ஊடகமாக இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் இருப்பதனால் அந்த இஸ்லாமிய சேவை அதிகமான இந்த நாட்டு முஸ்லிம்கள் கேட்டு வருகின்ற ஒரு சேவை. ஆனால் இப்பொழுது அந்த சேவையை பார்க்கின்ற பொழுது நிகழ்ச்சியை விட விளம்பரங்களுக்கே அதிகமான நேரத்தை ஒதுக்கி ஒரு விளம்பர சேவையாக அது மாற்றமடைந்திருக்கிறது. விளம்பரம் அதிகமாக வருவது உங்களுக்கு ஆதாயமாக இருந்தாலும் அப்படி என்றால் கொஞ்சம் நேரத்தை அதுக்காக அதிகரித்து நீங்கள் அந்த சேவை அந்த நிகழ்ச்சிகளையும் நடைமுறைப்படுத்துங்கள் என்று உங்களிடத்திலே அன்பாக வேண்டுகோள் விடுப்பதோடு, அந்த முஸ்லீம் மீடியா போரம் ஸ்ரீலங்கா முஸ்லீம் மீடியா போரம் அவர்கள் சேர்மன் ஸ்ரீலங்கா புரோட்காஸ்டிங் கார்பரேஷனுக்கு கொடுத்த கடிதம் பதினேழாம் தேதி நவம்பர் மாதம் கொடுத்திருக்கிறார்கள். அதை ஹன்சாட்டிலே சேர்க்குமாறும் அதனுடைய ஒரு கொப்பியையும் நீங்கள் எடுத்து பார்த்து அவர்கள் நல்ல பல ஆலோசனைகளை முன்வைத்திருக்கிறார்கள். அந்த சேவை சம்பந்தமாக அதை நடைமுறைப்படுத்த ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுக்குமாறு அன்பாக வேண்டுகோள் விடுக்கின்றேன்.
அடுத்தது ஒன்பது சதாப்தங்களுக்கு மேலாக இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்திலே முஸ்லிம் சேவை இலங்கை முஸ்லிம்களின் இஸ்லாமிய கலாச்சாரம், இலக்கியம், வரலாறு, இசை, நாடகம், கல்வி மற்றும் சமூக வாழ்க்கை தொடர்பான உள்ளடக்கத்தை அணுகும் ஒரே ஒரு அர்ப்பணிப்பு தளமாக இருந்து வருகிறது. எந்த ஒரு தனியார் வானொலி நிலையமும் ஒப்பிடக்கூடிய தொடர்ச்சியான கலாச்சார ரீதியான கவனம் செலுத்தும் சேவையை வழங்கவில்லை. இந்த நீண்டகால அர்ப்பணிப்புக்காக இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்துக்கு எங்கள் முஸ்லிம் சமூக சார்பிலே
ගරු මන්ත්‍රීතුමා කාලය අවසానයි.
நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே புனித ரமலான் காலத்திலே இடம்பெறும் நிகழ்ச்சியிலே பின்வரும் விடயங்களை கருத்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். சகர் போன்ற புனித தரு தருணங்கள் மற்றும் தொழுகைக்கான அழைப்புகளுக்கு முந்தைய நிமிடங்கள் உட்பட அறுபது எழுபது நிமிடங்கள் நீண்ட தொகுதியிலே விளம்பரங்கள் ஒளிபரப்பப்பட்டு வருகின்றன. கருப்பொருள் பன்முகத்தன்மை இல்லாத தொடர்ச்சியான மத நிகழ்ச்சிகளில் ஒளிபரப்பு நெறிமுறைகளை மீறுகின்றன மற்றும் கேட்போரின் அனுபவத்தை சீர்குலைக்கின்றன என்ற பொதுவாக.
මන්ත්‍රීතුමා අවසන් කරන්න කාලය පිළිබඳ ප්‍රශ්නයක් තිබෙනවා.
எனவே මට විනාඩි එකක් දෙන්න. முஸ்லிம் சேவைக்கு ஒரு முழுநேர இயக்குநர் நியமிக்கவும், மூலாபாய திசையை மீட்டுவதற்காக கலாச்சாரம் மற்றும் மொழியில் புரிதலுடன் கூடிய அர்ப்பணிப்புள்ள தகுதி வாய்ந்த இயக்குனர் அவசியம். சுயாதீன மதிப்பாய்வு மற்றும் தர உறுதிக்குழுவை நிறுவவும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நா ஐம்பத்தி நாலாம் வருட ஒலிபரப்பு ஆணையங்களைப் போலவே ஒரு முஸ்லிம் சமூகத்தின் பிரிவுடன் ஒரு குழுவை நியமிக்குமாறு கேட்டுக்கொள்வதோடு.
මන්ත්‍රීතුමා අද කාලය පිළිබඳ ප්‍රශ්නයක් තියෙනවා අවසන් කරන්න.
ஒவ்வொரு வருடமும் தேசிய மற்றும் சர்வதேச ரீதியில் பல்வேறுபட்ட விருதுகளை வென்று வெற்றி நடை போடுகின்ற தரமான உயர்கல்வி நிறுவனம் அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். உங்களுக்கு தேவையான diploma, H N D, degree, masters, P H D போன்ற பாடநெறிகளை சர்வதேச அங்கீகாரத்துடன் வழங்கி வருகின்றது அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். தொடர்புகளுக்கு சைபர் ஏழு ஆறு ஐந்து இருநூற்றி நான்கு அறுநூற்றி நான்கு. இணையதள முகவரி W W W dot Amazon college dot L K.